பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவிசங்கர் அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கரூர்ல நடக்கக்கூடாத ஒரு துயரமான சம்பவம் நடைபெற்றது. அதுல அரசாங்கம் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அருணா ஜெகதீசன் அவங்க தலைமையில விசாரணை குழு, பட் தவெக தரப்புல இருந்து சிபிஐ என்கொயரி வேணுங்கிறாங்க. இதே இது என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி அவங்க தலைமையில பார்த்தோம்னா ஒரு எட்டு எம்பிஸ் லோக்சபா ராஜ்யசபா சேர்ந்த ஒரு எட்டு எம்பிஸ வந்து ஒரு விசாரணை குழு ஹேமமாலினி அவர்கள் தலைமையில வந்து இங்க கரூர் இதுக்கு நேரடியாவே அனுப்பியிருக்காங்க. அந்த எட்டு எம்பிஸ் யார் யாரு, அவங்க இங்க விசாரணைக்கு நேரடியா வந்தப்ப அவங்க கிட்ட அங்க கரூர் மக்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க?
ஓகே ஜி, ஓகே. முதல்ல வந்து பி குரு டிவி மூலம் கரூர் விபத்தில் அந்த கூட்ட நெரிசலில் உயிரிழந்த காயமடைந்த குடும்பத்தினருடைய இவங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாப அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப முக்கியங்க. மிகப்பெரிய துயரம் கரூரில் நடந்தது. பொலிட்டிக்கல் பார்ட்டி விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் அவங்க பொறுப்பா இல்லை போலீஸ் அவங்க பொறுப்பெடுத்துக்கணுமா, யாருடைய பொறுப்பு எல்லாத்தையும் பார்த்துடலாம், டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ முதல்ல நீங்கள் கேட்ட இதுக்கு ஆமாங்க, செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்டிஏ அவங்க கூட்டணியிலிருந்து ஒரு எட்டு எம்பிக்கள் அடங்கிய குழுவை இங்கே அனுப்பிச்சிருக்காங்க. அந்த குழுவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சமாஜ்வாதி பார்ட்டி, அப்புறம் சிவசேனா, சாரி சிவசேனா இது சமாஜ்வாதி இல்லை, சாரி சிவசேனா ஷிண்டே இவங்க பார்ட்டி, அண்டு தெலுங்கு தேசம் பார்ட்டி, இதை தவிர பிஜேபி இவங்க மொத்தமாக எட்டு எம்பிஸ். இவங்க வந்து ஹேமமாலினி அவங்க தலைமை கீழே வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஹேமமாலினி, அனுராக் தாக்கூர், தேஜஸ்வி சூர்யா, இவர் கர்நாடகாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, அபராஜிதா சாரங்கி அப்படின்னு இவங்க முதல்ல ஐஏஎஸ்ஆர் இருந்தார். அண்டு சென்ட்ரல் கேபினெட்ல சாரி இந்த ஜாயிண்ட் செக்ரட்டரி அந்த மாதிரி இருந்திருக்க அவங்க. ஆனால் இப்போ ரிட்டையர்டு. தென் ரேகா சர்மா, தென் பிரஜுலால் அப்படின்னு இவர் வந்து ஃபார்மர் ஐபிஎஸ் ஆஃபீஸர். அதையும் தாண்டி சிவசேனாலேருந்து ஸ்ரீகாந்த் ஷிண்டே அப்படின்னு ஒரு எம்பி, அப்புறம் தெலுங்கு தேசம் பார்ட்டியிலிருந்து புட்டா மகேஷ் குமார் அப்படின்னு ஒரு எம்பி. இவங்க எட்டு பேர் அடங்கிய குழு இங்க கரூருக்கு வந்திருக்காங்க. கரூருக்கு வந்திருக்காங்கன்னு இவங்க நோக்கமே என்ன நடந்தது என்ன நடந்தது எல்லா பத்திரிகையிலும் போடுறாங்க. கூட்ட நெரிசல் நேஷனல் இதில் போட்டிருக்காங்க. நேஷனல் மீடியால சிலர் வந்து விஜய் விஜய் பார்ட்டி அவங்க பொறுப்புங்கிறாங்க. சில மீடியால சிலர் வந்து ஆப்போசிஷன் லீடர் போலீஸ் அவங்களுக்கு பொறுப்பு இருக்குங்கிறாங்க. இந்த எட்டு எம்பிஸும் வந்தாங்க. இவங்க வந்து மக்களோட போய் பேசுறாங்க. அந்த கரூர்ல எந்தெந்த மக்கள் குடும்பம் எந்தெந்த குடும்பத்துல இறந்தார்களோ அந்த குடும்பத்தை மெம்பர்ஸை போய் பார்க்குறாங்க, பேசுறாங்க. இந்த யார் யார் இன்னும் ஐம்பத்தோரு பேருக்கு மேல இன்னும் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, அவங்கள பார்க்குறாங்க, அவங்கள பேசுறாங்க. இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா டைரக்டா நேரடியா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பத்திரிகையில வருது, ஆப்போசிஷன் லீடர் சொல்றாங்க, நேஷனல் மீடியால பேசுறாங்க, எல்லாத்தையும் விடுங்க, நேரடியாக போகலாம். நேரடியாக மக்களை போய் பார்த்தால் நமக்கு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் எந்த இதுவும் இல்லாம தெரிஞ்சுக்கலாம்னு போறாங்க. மக்கள் அந்த கூட்டத்துல இறந்து போன அவங்களுடைய குடும்பத்தினர் அவங்க சொல்றாங்க, தன் காயம் பட்டவர்கள் அவங்க சொல்றாங்க. ஒரு இவங்களே பெண்மணி சொல்றாங்க, அது annamalai, தமிழ்நாட்டுல former Tamil Nadu former B J P unit president இருந்தவர். அவர் தான் அந்த எட்டு எம்பிஸுக்கும் அடங்கிய குழுவிற்கு இவங்க என்ன பேசுறாங்களோ அதை இங்கிலீஷ்ல ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து சொல்றாங்க. அதுல ஒரு இதுல பாத்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு பொம்பளை சொல்றாங்க, உள்ள வந்திருக்காங்க, கத்தி எடுத்துன்னு வந்திருக்காங்க, கத்தி எடுத்துட்டு கிழிக்கிறாங்க, இவரை கிழிச்சிருக்காங்க, அவர் மேல கிழிச்சிருக்காங்க, கத்தி எடுத்து கிழிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வருது. இதையும் தாண்டி அப்படி ஒரு கூட்டம் நெரிசல்ங்க. அந்த நெரிசல்ல எங்களுக்கு மூச்சு வாங்குறது, காலையிலேருந்து உக்காந்துட்டு இருக்கோம், தண்ணி இல்லை, இது இல்லை, அதால மத்தியானம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் கூட்டம் வந்து விட்டது, அது இதுன்னு சொல்றாங்க. இதையும் தாண்டி இவங்க அந்த கலெக்டரை போய் பார்க்கணுன்ட்டு இது பண்றாங்க, சூப்பரண்ட் ஆஃப் போலீஸை பார்க்கணுன்ட்டு. இதுல மீடியாவில் வந்த செய்தி என்ன அப்படின்னா, ஒரு சில மீடியாக்குள்ள அந்த கலெக்டரும் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸும் அந்த அளவுக்கு இந்த குழுவுக்கு இவங்க எல்லா இன்ஃபர்மேஷன், இவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கவில்லை, அவர் கொடுப்பதற்கு தயங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதனால இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க இதை வந்து ஒரு இந்த ரெண்டு அபிஷியல் மேலேயும் அதிகாரி மேலேயும் உரிமை உரிமை மீறல் இது எழுப்ப போறோம் அப்படின்னு சொல்றாங்க இந்த குழுவை சேர்ந்தவங்க. இதையும் தாண்டி ஒவ்வொரு இவங்களா பார்த்துன்னு வச்சுக்க, ஹேமமாலினி
இல்ல இவங்க ஆனா என்ன மாதிரி விசாரணை கேட்கறாங்க? இப்ப நம்ம பார்த்திருப்போம், தவெக தரப்புல இருந்து சிபிஐ விசாரணை கேட்கறாங்க. இங்க ஆளுகிற கவர்மெண்ட் இவங்க என்ன மாதிரி விசாரணை கேட்கறாங்க?
கண்டிப்பா இவங்க இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு சிட்டிங் ஜட்ஜு சுப்ரீம் கோர்ட்டுடைய டைரக்ட் இது இமிடியேட்டா இன்வெஸ்டிகேஷன் கொண்டு வரணும், இது தாய்க்கம் இது டிலே ஆகக்கூடாது, இமிடியேட்டா அதை கொண்டு வரணும், சிட்டிங் ஜட்ஜை வச்சு கேட்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதையும் தாண்டி இவங்க என்ன சொல்றாங்க, ஹேமமாலினி அவங்க அவங்க தான் ஹெட் இந்த எட்டு எம்பி குழுவிற்கு, அவங்களையும் சேர்த்து எட்டு பேர் அவங்க தான் தலைமை தாங்கி வராங்க. அவங்க சொல்றாங்க, அந்த இடத்த போய் பார்த்தங்க, வேலுசாமிபுரம் இத்தனோண்டு குறுகலான ஒரு இடம், அந்த குறுகலான இடத்தை எப்படி இவங்களுக்கு அப்ரூவ் பண்ணி போலீஸ் கொடுத்தாங்க, இதுதான் கொஸ்டின் அவங்க கேட்குறாங்க. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க, விஜய் அவங்க ஆரம்பத்துல லைட் ஹவுஸ் கிட்ட அந்த ரவுண்ட் ரவுண்டான இது லைட் ஹவுஸ் அங்கே கேட்டிருந்தோம், அப்புறம் உழவர் சந்தை கேட்டிருந்தோம், அதுக்கப்புறம் இவங்க ஆனால் கொடுத்தது இந்த இடம் அப்படிங்கிறாங்க. அந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானால போலீஸ் என்ன சொல்றாங்க, ஆர் ஐஏஎஸ் அமுதா அவங்க அவங்க வந்து ஒரு பிரஸ் மீட்டு கொடுத்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க, லைட் ஹவுஸ் இதை கொடுக்க முடியலைங்க, ஏன்னா பார்த்தோம் அந்த லைட் ஹவுஸ் அந்த ஏரியாலையும் பக்கத்துலேயே பெரிய இந்த சாக்கடை இருக்கு, டிச் இருக்கு, இதுல வந்து யாராவது கீழே விழுந்துட்டாங்க கூட்ட நெரிசல் அப்படின்னா இன்னும் உயிர் சேதம் அதிகமாகும், அதனால வேண்டாம்னு சொல்லிவிட்டோம். உழவர் சந்தை அந்த மாதிரி தான் பார்த்தோம். இந்த இடம் இருபத்தி அஞ்சாம் தேதி ஏடிஎம்கே லீடர் எடப்பாடி அவர்கள் அவங்க இந்த இடத்துல மீட்டிங் போட்டாங்க, அவங்களுக்கு கொடுத்தோம். இவருக்கு எவ்வளவு கூட்டம் வந்ததோ அதே மாதிரி கூட்டம் தான் வந்தது, ஆனால் அங்க ஒரு அசம்பாவிதம் நடக்கவில்லை. நாங்க இப்ப எனக்கு ஒண்ணு தெரியணும், இவருக்கு வந்த கூட்டம் தான் அவருக்கும் வந்தது போலீஸ்ன்னு சொல்றாங்க. அப்படின்னால் அப்போ விஜய் டிலே பண்ணி டிலே பண்ணி அதிகமாக கூட்டம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லக்கூடாது, அது வந்து கான்ட்ரடிக்ஷன் இதுவாயிடுது. கரெக்டா? இவருக்கு என்ன கூட்டம் வந்ததோ அதே கூட்டம் தான் இவருக்கு வந்திருக்கு, ஆனால் நெரிசல் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்ப நெரிசல் ஏற்பட்டு விட்டது, அதனால என்னுடைய பாயிண்ட் இதுல போலீஸ் மேல தவறு இருக்கிறதா, lapses on the part of the police, lapses on the part of the T V K, அதாவது தமிழக வெற்றி கழகம் விஜயோடைய பொலிட்டிக்கல் பார்ட்டி. காத்தால பத்து மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் கூட்டம் வந்துருச்சுங்க, இருபத்தையாயிரம் பேருக்கு மேல கூட்டம் வந்துருது அந்த இடத்துல, மேல மேல வருது. உடனே இவங்க என்ன பண்ணிருக்கணும் போலீஸ், இதுதான் என்னோட கொஸ்டின். அதாவது இந்த கூட்டத்தை வந்து நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, குரூப் டென்சிட்டி அப்படிம்பாங்க. அதாவது நாக்பூர்ல போலீஸ் கமிஷனர் ரவீந்திர சிங்கா அவர் வந்து இதை பார்த்துக்கிட்டு அவர் வீடியோல பார்க்குறாரு. இதெல்லாம் ஏன்னா நேஷனல் மீடியால டெலிகாஸ்ட் பண்றாங்க, எல்லாருமே பார்த்துருக்காங்க.
ஸோ அவர் என்ன சொல்றார், குரூப் டென்சிட்டின்னு ஒரு இதை யூஸ் பண்றார். என்ன அப்படின்னா, ஒன் ஸ்கொயர் மீட்டர் ஏரியால, அதாவது மூன்று அடிக்கு மூன்று அடி ஏரியால, ஒன் ஸ்கொயர் மீட்டர் ஏரியால நாலு பேர் இருக்கலாம். இருந்தால் நார்மல் அது கூட்டம். அஞ்சு பேர் இருந்தால் கூட்டம் நெரிசல் ஆறுது, ரிஸ்க் இருக்கு. ஆறுக்கு மேல இருந்தால் கண்டிப்பாக ஒரு டேஞ்சரஸ் ஜோன், கண்டிப்பாக ரொம்ப இது நடக்க போறது அப்படின்னு அர்த்தம். ஆனால் நான் வீடியோ மூலம் பார்த்ததுல, நேஷனல் சேனல்ல பார்த்ததுல இங்க ஏழு இருக்கு குரூப் டென்சிட்டி, கரூர்ல ஏழு இருக்கு. அப்போ கண்டிப்பாக இது பெரிய இதுவா இருக்கும். அப்போ police commissioner, Nagpur police commissioner Ravindra Singhal பார்த்து சொல்லும் பொழுது, இத தமிழ்நாட்டு போலீஸ் இவங்களும் எல்லா விதத்திலும் எக்ஸ்பர்ட்ஸ், அப்போ நீங்க ஏன் தவறி விட்டீர்களா? பன்னெண்டு மணிக்கே கூட்டம் வந்துருது, அந்த மாதிரி பன்னெண்டு மணிக்கே கூட்டம் வந்திருக்கிறச்ச, இவ்வளவு கூட்டம் வந்துருது அப்படிங்கிறச்ச தமிழக வெற்றி கழகம் அவங்கள கூப்பிட்டு நாங்க சொன்னோம் ஃபர்தரா ஸ்டாப் பண்ண சொல்லுன்னு. ஸ்டாப் இவங்க பண்ண முடியாதுங்க. என்ன பண்ணணும் நீங்க? Police all the entry points, இந்த ஏரியாக்குள்ள வரத்துக்குரிய ஆல் the entry பாயிண்ட்ஸை நீங்க க்ளோஸ் பண்ணிருக்கணும். அது க்ளோஸ் பண்ணவில்லை. க்ளோஸ் பண்ணாதனால ஃபைனலா நீங்க இருபத்தி ஏழாயிரமோ முப்பதாயிரமோ எவ்வளவு வந்து தெரியாது. ஆனால் அங்க அதிகபட்சம் தாங்கக்கூடியது நார்மல் இதுல பத்தாயிரம் பதினஞ்சாயிரம். இல்ல இவங்க பத்தாயிரம் தான் வரும்னு சொன்னாங்க, நாங்க இருபதாயிரம் எதிர்பார்த்தோம். ஓகே, ஆனா இருபத்தி ஏழாயிரம் ஏன் அலோ பண்ணீங்க? அலோ பண்ணது போலீஸ் மேல லேப்ஸ் இருக்கு. இப்ப பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு நான் அப்புறம் வரேன், போலீஸ் மேல லேப்ஸ் இருக்கு. இதை தான் வந்து அந்த அந்த எம்பி குழு இருக்கு இல்லையா, அவங்களும் சொல்றாங்க. அனுராக் தாக்கூர் அந்த எம்பி அவரும் சொல்றார், அவர் வந்து எப்படி நீங்க தவறி விட்டீர்கள், நீங்க உங்க சைட்ல தமிழ்நாடு போலீஸ்ல இன்டெலிஜென்ஸ் தவறிவிட்டது, இந்த அளவுக்கு கூட்டம் வரும் என்று நீங்கள் எதிர்பார்க்கவில்லை, இன்டெலிஜென்ஸ் தவறிவிட்டது அப்படின்னு அனுராக் தாக்கூர் சொல்றார். அதே மாதிரி தேஜஸ்வி சூர்யாவும் அவரும் இதை தான் சொல்றார், இந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்திருக்கணும், போலீஸ் அவங்க எதிர்பார்க்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இதை கண்டிப்பா போலீஸ் எதிர்பார்த்திருக்கணும். இது அப்படியே நீங்க ஒரு இதுல பாருங்களேன், பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி ப இருபத்தி நாலுல திருப்பூர்ல பண்டலம் அந்த பிளேஸ்ல மோடி வர்றார். ஓகேவா? மோடி வரும்பொழுது நான் போயிருந்தேங்க அங்க. அங்க போயிருக்கிறச்ச எப்படி மீட்டிங் இருக்குன்ட்டு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் பேர் வந்திருப்பாங்க. ஆனால் ஒரு அசம்பாவிதம் நடக்கவில்லை. இந்தியாவிலேயே எந்த இதுலையுமே ஒரு அசம்பாவிதம் இதுவரைக்கும் நடக்கவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு அப்படின்னா போலீஸ் லேப்சஸ் இருக்கு. அதையும் தாண்டி ஏன்னா இவங்க சொல்ல முடியாது, இல்லைங்க நாங்க சொல்லியாச்சு ஆள் வராத வராத, இவங்க டிவிகே பார்ட்டியுடைய செக்ரட்டரி ஜாயிண்ட் செக்ரட்டரி எல்லாம் கூப்பிட்டோம், இப்ப அவங்க மேல ஆக்ஷன் எடுக்க போறாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க, ஓகேவா, நாங்க அவங்க கிட்ட சொல்லிட்டோம். அது வேற, அவங்க கிட்ட சொல்லிட்டீங்க. ஆனால் கிரவுட் மேனேஜ்மெண்ட், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி போலீஸ்க்கு இருக்கு. நீங்க சொல்லிட்டீங்க பொலிட்டிக்கல் பார்ட்டி தவறி விட்டார்கள்னா அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கலாம். ஆனால் நீங்க என்ன பண்ணணும், அவங்க தவறி முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் வந்தாலும் அந்த என்ட்ரி பாயிண்ட், இந்த இடத்துக்குள்ள வரது கரூருடைய என்ட்ரி பாயிண்ட் பிளாக் பண்ணுங்க. ஒரு வெஹிக்கிளும் உள்ள வந்துடக்கூடாது. மோட்டார் பைக் அது இது கரூருக்கு நாலு அஞ்சு என்ட்ரி பாயிண்ட் இருக்கா, எல்லாத்தையும் பிளாக் பண்ணுங்க. திருச்சியிலேருந்து வருது, ஈரோட்ல இருந்து வருது, எல்லாத்தையும் பிளாக் பண்ணுங்க. பிளாக் பண்ணீங்களா? பிளாக் பண்ணதையும் தாண்டி இவங்க
இல்ல, இந்த விசாரணை குழு அடுத்தது எப்ப போய் இது இவங்க யார்கிட்ட போய் இந்த விசாரணை எல்லாம் போய் சமர்ப்பிக்க போறாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பத்தி அவங்க ஏதாவது தகவல் சொன்னாங்களா இந்த விசாரணை குழு?
சார், பொதுவாக இந்த விசாரணை குழுங்கிறது இதை வந்து it is not binding on the government. Any விசாரணை குழு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணாங்கன்னா it is not binding on the government. So இப்போ அருணா ஜெகதீசன் அவர்கள் ரிட்டையர்டு ஜட்ஜு, அவங்க தான் விசாரணை குழு பண்றாங்க. இவங்க தான் தூத்துக்குடி அந்த ஷூட் அவுட் இன்சிடென்ட் நடந்தது இல்லையா, அதுக்கு இவங்க தான் இது பண்ணாங்க. அருணா ஜெகதீசன் அவர்கள் தான் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணாங்க. இப்போ இவங்க சப்மிட் பண்ணுவாங்க. விசாரணையில தவறு எங்க நடந்தது, யார் மீது தவறு நடந்தது, போலீஸ் மேல லேப்சஸ் இருக்கா, இல்லை அரசாங்கம் ஓவரால். ஏன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்டேட்ல ஒரு இது நடக்கிறதுனால் ஃபர்ஸ்ட் வந்து ஹை லெவல்ல, I am talking about very high லெவல்ல அந்த அரசு அரசு இருக்கு இல்லையா, டிஎம்கே அரசு, ஏடிஎம்கே, யார் அந்த அரசுக்கு பொறுப்பு. இப்போ ஆபரேஷன் சிந்தூர் இன்சிடென்ட் நடந்தது, ஒன்று எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் மோடி அவர்கள் அவங்க ஆட்சியில் இந்த மாதிரி நடந்து விட்டு சொல்லல. ஸோ அரசுக்கு பொறுப்பு இருக்கு. ரெண்டாவது போலீஸ். இப்போ இவங்க ஜெகதீசன், அருணா ஜெகதீசன் அவர்கள் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றது எல்லா டீட்டெயிலும் வரும். அதை இவங்க வெளி சப்மிட் பண்ண உடனே இவங்க பப்ளிஷ் பண்ணணும், வெளிக்கொண்டு வர வேண்டும். அசம்பிளியில இவங்க சொல்ல ஓப்பனாக எடுக்கணும். அது பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, இதை பேஸ் பண்ணி ஆக்ஷன் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா, அது அரசு முடிவு பண்ணும். The report is not at all binding on the government. ஓகேவா? ரெண்டாவது இந்த பக்கம் பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்க மேல தவறு இருக்கா? இருக்குங்க. நீங்க ரெண்டாம் மட்டம் மூணாம் மட்ட லெவல் இவங்க இருந்தீங்க இல்லையா, என்ன பண்ணீங்க? பன்னெண்டு மணிக்கு இவ்வளவு கூட்டம் வந்துருது, விஜய்க்கு ஃபோன் பண்ணீங்களா? ஃபோன் பண்ணி சொன்னீங்களா? சொல்லிட்டு இந்த மாதிரி ஆயிடுத்துங்க, ஒன்று சீக்கிரம் இப்பயே வாங்க, இல்லையா நம்ம தள்ளி போடலாமா கேட்டிருக்கணும். அதை கேட்டீங்களா இல்லையா? விஜய் இவங்க எப்ப என்ன சொல்றாங்க, விஜய் வாண்டனாவே டிலே பண்ணாரு, ஏன்னா இன்னும் கூட்டம் அதிகமா அதிகமாக தமிழக வெற்றி கழகத்துக்கு பொலிட்டிக்கல் சைட்ல பாருங்க இவ்வளவு கூட்டம் வந்துருது அப்படின்னு காமிக்கிறதுக்காக பண்ணாருங்க. அதையெல்லாம் நீங்க ப்ரூவ் பண்ண முடியாது, அவ்வளவு இதுவா ப்ரூவ் பண்ண முடியாது. ரெண்டாவது இவங்க இவங்க மேல ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க, கோர்ட்டுக்கு போகும். மேஜிஸ்ட்ரேட் என்ன கேட்பார்? ஓகே போலீஸ் நீங்க இவங்க மேல ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, என்ன பேசிஸ்ல? இல்லை இவங்க வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலை, ஆர் சொன்னாங்க, சொன்னாயும் அவர் வரவில்லை, அதனால விஜய் ஆக்ஷன் எடுக்கணும்னா இவங்க சொன்னதுக்கு ரெக்கார்டிங் இருக்கா, ஃபோன் ரெக்கார்டிங் இருக்கா? இல்லை இவங்க சொல்லவில்லைன்னா எப்படி சொல்றீங்க? இவங்க சொல்றாங்க நாங்கள் ஃபோன் பண்ணி பேசணுங்கிறாங்க. விஜயால சில காரணத்துக்காக அங்கிருந்து வர முடியவில்லை, கூட்ட நெரிசல், கரூர்லையும் அந்த அளவுக்கு நாமக்கல்ல கூட்ட நெரிசல், வர முடியவில்லை, விஜய் எதிர்பார்க்கவில்லை. இந்த மாதிரி இது ரொம்ப நாளா இருக்குங்க சார், பழைய காலத்துல இருந்தே இருக்கு. பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு போகும்போது எந்த தலைவரும் குறித்த நேரத்திற்கு வந்திருக்க மாட்டாங்க. ஆனா அந்த சமயத்தை அதை ஆக்ஷன் எடுக்கிறோமா நம்ம? இல்லை. ஆனால் இப்ப என்னன்னா உயிர் பறி போய்விட்டது, நாற்பத்தோரு உயிர் பறி போய்விட்டது. அதனால எஃப்ஐஆர் ஃபைல் பண்றீங்க. அதர்வைஸ் இதை வந்து ஒரு பெரிய ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஆஸ் அ சிட்டிசன் சொல்றேன், ஆரம்பத்திலிருந்து எந்த தலைவரும் மீட்டிங்க்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தாமதம் இல்ல, மூணு மணி நேரம் பரவாயில்ல, அஞ்சு மணி நேரம் தாமதம் ஆகக்கூடாது, அந்த மாதிரி ரூல் இருக்கா சொல்லுங்க. நீங்க மூணு மணிக்குல இருந்து அஞ்சு மணியா எட்டு நைட்டு பத்து கொடுத்தீங்க, ஏழு மணிக்கு வந்துட்டார், நாலு மணி நேரம் டிலே உங்க டைம் பிரகாரம், ஓகேவா? ஸோ இதை எப்படி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணு, இதெல்லாம் வந்து மேஜிஸ்ட்ரேட் அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஸோ இந்த இவங்க வந்தாங்க, ஒன்பது பேர் கொண்ட கமிட்டி வந்தது. இது எல்லாத்தையும் இதை தவிர நான் முன்னாடியே சொன்னேன், மக்களை பார்த்தாங்க, மக்கள் கிட்ட ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் நாலேஜ், எந்த அளவுக்கு மக்கள் கஷ்டப்பட்டாங்க, தீய சக்திகள் உள்ள வந்துதா, ஆமா உள்ள வந்து கத்தி எடுத்து இவங்க இது பண்ணாங்க அப்படின்னு annamalai அவங்களுக்கு ஒரு பெண்மணி சொன்னதை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றாங்க. ஸோ அப்போ தீய சக்திகள் உள்ள வந்துடும். யார் அந்த தீய சக்திகள்? That is very important. அப்போ இந்த அளவுக்கு அந்த மாதிரி கத்தி கொண்டு வந்ததுனால மக்கள் பயந்து போய் அந்த கூட்டத்தை விட்டு இது பண்ணாங்களா? போலீஸ் சில லீடர் சொன்னாங்க, போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணாங்க. அந்த மாதிரி பண்ணும்பொழுது அந்த கூட்டத்துல பயந்து போய் மக்கள் இப்படி அப்படி போகும்போது நெரிசல் ஏற்பட்டது. ஆக மொத்தம் நெரிசல் ஏற்பட்டது, உயிர் போய்விட்டது. ஆக்சுவல் ரீசன் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த எட்டு எம்பி
இதுலதான் இப்ப எனக்கு இன்னொரு கேள்வி, அஹ் காணொலி இறுதியான கேள்வி வச்சுக்கிறேன். இப்ப இந்த ஒரு விசாரணை குழு தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில வந்து இங்க வந்து விசாரிச்சத ஆஹ் முன்னாள் அமைச்சரா இருக்க திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சொல்றாரு, ஏன் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி விசாரணை குழு வந்து மணிப்பூருக்கோ கும்பமேளாக்கெல்லாம் போகல, இதை வச்சு அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்றாரு.
சார் அவங்க அரசியல் பண்றாங்க, அரசியல் பண்ணல, இது நீங்க செந்தில் பாலாஜி திமுக அமைச்சர் சொல்றீங்க.
காங்கிரஸ் பி சி வேணுகோபால் தெரியுமா உங்க யாருக்காவது? தமிழ்நாட்டுக்கு அவர் யாருன்னு தெரியுமா? அவர் வந்தார், அவர் வந்து பேசினார், மக்களை இவங்களை பார்த்திருக்கார். இவங்க வந்தாங்க. ராகுல் காந்தி இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே இவரை கூப்பிட்டு பேசினார். யார? ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்டு பேசினார். தமிழ்நாட்டில் நடந்து விட்டது. விஜயை கூப்பிட்டு பேசினார் ராகுல் காந்தி. என்ன பேசினார்? நீங்க ராகுல் காந்தி பேசினதை காங்கிரஸ் தலைவர்களை கூப்பிட்டு பேசி, நீங்களும் அங்க போய் பாருங்க, கரூர்ல போய் பாருங்க, அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லுங்க, நாங்க வரோம், நான் வரேன், எங்கெல்லாமே இவர் போறார் இல்லையா, ராகுல் காந்தி வந்தாரா? இதை வந்து இவங்க கேட்க முடியும், பிஜேபி கேட்க முடியும் இல்லையா? நீங்க அதை பத்தி ஒண்ணுமே சொல்லலையே. எந்த லீடர், எவ்வளவு லீடர்ஸ் போய் பார்த்தாங்க? That is important. B J P N D A கூட்டணி வந்திருக்காங்க சார். இந்த இதுல மக்களை போய் பார்க்கறச்ச கண்டிப்பாக எந்த ஒரு அரசியல் கட்சியா இருந்தாலும் அதுல ஒரு ஆதாயம் இருக்குங்க சார். என்ன ஆதாயம்? இதான் யதார்த்தம். என்ன ஆதாயம்? அதாவது மக்களை போய் பார்த்து பேசும்பொழுது மக்களுடைய ஓட்டு நாளைக்கு நமக்கு விழும். இது வேற, இது எல்லா அரசியல் கட்சிகளும் பண்ணுவாங்க. ஆனால் இந்த எட்டு பேர் வந்தது இதுக்காக தான் வந்து நான் சொல்ல மாட்டேன். நீங்க செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்றாங்க, ஏன் மணிப்பூர் போனீங்களா, கும்பமேளா போனீங்களா, மணிப்பூருக்கு யார் போல, நீங்க மோடி போல போலையான்னு கேட்குறீங்க. கள்ளக்குறிச்சியில விஷத்தாராயம் இது நடந்தது, அப்ப இருந்து கேட்கலாமா? சரி, ஸ்டாலின் அவர்கள் போகலையேன்னு கேட்க கூடாதுங்க. அன்றைக்கு அவர் ஸ்டாலின் அவர்களுக்கு வேற ஏதாவது இருக்கலாம். அந்த மாதிரி மணிப்பூருக்கு இப்ப போயிட்டு வந்தார், மோடி அவர்கள் போயிட்டு வந்தார், அங்க போலியே இங்க அவர் வந்தா என்ன வராட்டம் உங்களுக்கு என்ன? இந்த எட்டு மெம்பர் குழு வந்ததுல செந்தில் பாலாஜி உங்களுக்கு என்ன இது, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க செந்தில் பாலாஜி, மகேஷ், அன்பில் மகேஷ் இவங்க ஏழு ஆறு ஏழு மினிஸ்டர் கரூருக்கு வந்துட்டீங்க. ஏன் ஆறு ஏழு மினிஸ்டர் வந்தீங்க? அந்த இடத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துபாயில இருந்து ஓடி வந்துட்டார், ஸ்டாலின் அவர்கள் வந்தாங்க, அத்தனை டிஎம்கே உள்ள இருந்தீங்க. ஏன் அப்ப இம்மட்டும் ஏன் அவ்வளவு பேர் ஸ்டாலின் அவர்கள் வந்து விட்டாங்க? ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அங்க இருந்து மக்களை பார்த்தா போருமா? போருமே. ஏழு எட்டு மினிஸ்டர்ஸ் அங்க எதுக்கு சொல்லுங்க? ஸோ தேவையில்லை. இது வந்து அரசியல் பேச்சு இவர் பேசுவது, செந்தில் பாலாஜி அவர்கள் பேசுவது ஒரு அரசியல் பேச்சாகத்தான் நான் எடுத்துக்கொள்கிறேன். என்டிஏ எட்டு எம்பி அனுப்பிச்சிருக்காங்க, பார்க்குறாங்க. நீங்கள் நீங்களும் சொல்லுங்க, நீங்க பண்ணிட்டீங்க இல்லையா, இவ்வளவு பேர் என்ன நடந்தது அப்படின்னு திமுக அரசாங்கமே வெளியில போடலாம். எந்த பிரச்சனையும் இல்லைங்க, தீய சக்தியில் யாரும் உள்ள வரவில்லை. இதெல்லாம் தான் இப்ப இவங்க வந்து ஒரு பெண்மணி மற்றவங்க எல்லாம் பார்த்து பேசி அதையெல்லாம் annamalai டிரான்ஸ்லேட் பண்றதை வீடியோவை போடுறாங்க. நீங்க திமுகவும் பாருங்க, பேசுங்க, பேசிட்டு இவ்வளவு பேரை பார்த்துருக்கோம், இவ்வளவு பேரை இது பண்றோம், ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நாங்க அரசாங்கம் அவ்வளவு அழகா இது பண்றோம், மக்களே சொல்றாங்க எங்களுக்கு எந்த விதத்திலும் குறை இல்லைன்னு மக்கள். நீங்க போடுங்க.
கடைசியில உண்மை எதுங்கிறது மக்களுக்கு தெரியும், என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு தெரியும், அவ்வளவுதான். அதனால என்டிஏ கூட்டணி அந்த எட்டு எம்பி வந்து இதை வந்து ஆய்வு மேற்கொண்டு இதை கொண்டு போய் நாங்க மேல இது பண்ண போறோம், பார்லிமெண்ட்ல ஒரு உரிமை கூற மீறல் இதை வந்து இந்த ரெண்டு இவங்க மேல எடுக்க போறோம், அபிஷியல் கலெக்டர் அண்ட் எஸ்பி அப்படிலாம் சொன்னாங்கன்னு வச்சுக்க, அது அவங்க என்டிஏ உடைய ஒரு இது. இதுல வந்து அரசியல் ஆதாயம் இருக்கா மாதிரி நான் பார்க்கவில்லை.